பெற்றோர்கள் கொஞ்சம் ஓரமா நில்லுங்கம்மா.
பிஸ்மில்லா. இது திருவாரூர் மாவட்டம் லட்சுமாங்குடி ராவுத்தர் காலேஜ்லேருந்து மரத்தான் மினி மராத்தான் சொல்லி போட்டி ஆரம்பிக்கிறாங்க.
ஆட்டோனா கொஞ்சம் மேலே ஏறி நிப்பாட்டினா ஸ்டார்டிங் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் இதா இருக்கும். அடுத்தது நம்ம சிரமம் இல்லாம அமைச்சுக்கலாம்.
இது மூணாவது வருஷம். இது நடத்தக்கூடியவங்க மரோடா கால்பந்து கழகம் அந்த குரூப்பில் நடத்துகிறாங்க. இன்றைக்கி நடத்தக்கூடிய நாள் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது.
போட்டி
மொத்தம் செவன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் ஓடுறாங்க.
இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது.
இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளதுன்னு போடுறாங்க. இப்போ ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
போட்டியாளர்களுக்கு இடையூறு இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் மூன்று நிமிடத்திலிருந்து ஐந்து நிமிடத்திற்குள்ளாக ஆரம்பமாகும்.
ஏழு மணி சொன்னாங்க. இது இன்னொரு மூணு நிமிஷத்தில் தொடங்குறாங்க அப்படிங்கிறாங்க. இது மக்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பிள்ளைங்க இருப்பாங்க போல இருக்கு, ஃபுல்லாக நிற்கிறாங்க.
ஆமா ஆமா, எல்லாம் ஒன்னா தான் போகணும். உள்ள
இதை துவங்கி வைக்கக்கூடியது கூத்தாநல்லூர் போலீஸ் ஸ்டேஷனுடைய அதிகாரி மற்றும் நகராட்சி தலைவி. பிள்ளைங்க எல்லாம் லைவ் போட்டுட்ருக்காங்க. அதனுடைய லைவுடைய தொடரில் நான் போடுறேன். இது ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடம் ராவுத்தர் காலேஜ்.
ஆ
நம்ம நண்பர் ஜாயர்சன் நிற்கிறாரு. அடுத்து ஓகே, அது இந்த ரோடு மன்னார்குடியிலேருந்து திருவாரூர் நோக்கி செல்லக்கூடிய ரோடு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராவுத்தர் காலேஜ். அதில் விழிப்புணர்வுக்காக இது மூணாவது வருஷமாக நடத்துகிறாங்க. எம்எஃப்சி மினி மாரத்தான் கழகம்.
அப்படியே அப்படியே பாரு, அப்படியே பாரு.
இது நேராக இது திருவாரூர் போகிற ரோடு.
அண்ணா ஆம்புலன்ஸ் கொஞ்சம் பின்னாடி போட்டீங்க, ஒரு வண்டியை விட்டுட்டு ஒரு வண்டியை வர சொல்லுங்க.
திருவாரூர் நேராக திருவாரூர். ஓகே, மக்கள் இப்போ போலீஸ் அதிகாரி நிற்கிறாங்க, தூங்க இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க.
போட்டியானது இன்னும் சற்று
அதில் நிற்கக்கூடியவங்களை காட்டுற அப்படியே லைவில் போலீஸ் அதிகாரி அம்மா நிற்கிறாங்க.
மூன்று நிமிடத்தில்
கூத்தாநல்லூர் போலீஸினுடைய அதிகாரி அவங்க. அடுத்து நகராட்சி தலைவர்கள், மகாராட்சி தலைவி அதிகாரிகள் நிற்கிறாங்க.
கொடியசைத்து இந்த போட்டியை துவங்கி வைக்க நகர்மன்ற தலைவர் பாத்திமா பஷீரா மற்றும் கூத்தாநல்லூர் காவல்துறை ஆய்வாளர் செல்வி வெர்ஜினா அவர்கள் போட்டியை துவங்கி வைக்க உள்ளார்கள்.
நகர்மன்ற தலைவர் அவங்க தான் ஆரம்பிக்கிறாங்க. நகர்மன்ற தலைவர் தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கூத்தாநல்லூர் காவல்துறை ஆய்வாளர் வெர்ஜினாமா நடத்தி வைக்கிறாங்க.
கைத்தட்டலோடு இந்த போட்டியை துவங்கி வைத்து சிறப்பு செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓகே, போட்டி துவங்குது. மக்கள் செவன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் ஓட போகிறாங்க. ஓகே, போலீஸ் அதிகாரியும் பாக்கி உளவுத்துறை அதிகாரியும் இருக்காங்க.
போட்டி துவங்குகிறது, போட்டி துவங்குகிறது, துவங்கிவிட்டது, போட்டி துவங்கிவிட்டது.
போட்டி துவங்கிடுச்சு. பிள்ளைங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
சீறிப்பாயும் சிங்கங்களாக இதோ களத்திலே வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இல்லை, பிள்ளைங்க ஓடிட்டு இருக்காங்க, ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தம் ஒரு முந்நூறு பிள்ளைங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கால்குலேஷன் கரெக்டாக தெரியலை, இருந்தால் தெரிஞ்சு சொல்கிறேன். இது கூட குறைச்சா இருக்கிறதுக்கு நிர்வாகம் பொறுப்பு இல்லை. துவங்கி சின்ன பிள்ளைங்கலேருந்து வயதானவங்க வரைக்கும் வர்றாங்க. கடைசியில் இருக்கக்கூடியது பதினாலு வயசுலேருந்து பத்தொம்பது வயசு வரைக்கும் உள்ளவங்க. அஜித்து நல்லா இருக்கிறீங்களா? வாங்க. ஓகே, மாஷா அல்லா. இது போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வுக்காக பண்ணியிருக்காங்க. மடோ மரடோனா கால்பந்து கழகம் நடத்துது. இப்போ இந்த சைடில் போயிட்டு இருக்காங்க மக்கள்.
இது துணைக்காக ஆம்புலன்ஸும் போயிட்டு இருக்குது. ஆம்புலன்ஸ் சைடில் சைலண்டுங்கிறாங்க, சைல சைலண்ட் போடாமல் போகிறாங்க. எஸ்டிபி ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்குது. சரி, ஓகே. விழிப்புணர்வுக்காக மக்கள் செய்யக்கூடிய பணி. சின்ன பிள்ளைங்களும் ஒரு ஆர்வமாக வர்றாங்க. பேரண்ட்ஸ் கொண்டு வந்து சேர்த்து விட்ருக்காங்க அதிகாரிகளோட. எல்லா மக்களும் ஓட ஆரம்பிச்சிச்சு, பாக்கி கலைஞ்சிருச்சு கூட்டம். இந்த இடம் சுல்தானா அப்துல்லா ராவுத்தர் மகளிர் கல்லூரி. இது இது திருவாரூர் ரோடு. இது ரோடு. ஓகே, இதை ஆரம்பித்து வச்சது இன்னைக்கு நகராட்சி தலைவர், கூத்தாநல்லூர் நகராட்சி தலைவர், அடுத்து போலீஸ் அதிகாரி, கூத்தாநல்லூர் போலீஸ் அதிகாரியை துவக்கி வச்சாங்க. ஓகே, இது நம்ம நண்பர் நூர்ல மீன். ஓகே அமீன், எதுவும் சொல்றியா மக்களுக்கு? லைவ் ஓடிட்டு இருக்கு. ஆ ஓகே, சொல்லு.
இப்போ உள்ள காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு போதை பொருள் அதிகமாக யூஸ் பண்ணுற தகவல், அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த மரத்தான் கால்பந்து மூன்றாவது வருடமாக சிறப்பாக நடந்துருக்கு.
யோகா எஸ். ஆ ஆ
இளைஞர்கள் இதை பார்த்து தன்னுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டியதுக்காக இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க நம்பி.
ஓகே, மிக்க மகிழ்ச்சி. அமீன் அவர்கள் விளக்க சொல்லிட்டாங்க அதை பற்றி. இதோட பின்னாடி நிற்கக்கூடிய நம்மளுடைய நண்பர் நஜ்முதீன் நிற்கிறாரு. ஓகே ஓகே, அசரஃபு லைவ் ஓடுதா? ஓகே, நம்ம அசரஃபு, பாக்கி பிள்ளைகள். ஆ ஓகே, அதான்.